எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இன்று உங்கள் விருப்பத்தையெல்லாம் நிறைவேற்றப் போகிறார். ஆம், என்னென்ன விரும்புகிறீர்களோ, அவருடைய பிள்ளையாக என்னென்ன விரும்புகிறீர்களோ அத்தனையும் இன்று ஆண்டவர் நிறைவேற்றப் போகிறார். அதைத்தான் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்தொன்பதிலே வாசிக்கிறோம். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அவர் ஜெபங்களுக்கு பதிலை கொடுக்கிறார். ஆண்டவர் உங்கள் மன விருப்பத்தின்படி செய்ய விரும்புகிறார், செய்ய விரும்புகிறார். எப்பொழுது நம் மன விருப்பத்தின்படி அவர் எல்லாவற்றையும் செய்கிறார். அநேக முறை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது? எப்பொழுதும் நீ ஆண்டவரே என் சித்தம் அல்ல உம் சித்தம் ஆகட்டும் என்று ஜெபம் பண்ணு என்று தானே கற்றுக் கொடுக்கப்பட்டு இருக்கிறோம். எனக்கு நிறைய விருப்பம் இருக்குது சாமி, ஆசை இருக்குது சாமி, ஆனால் அதெல்லாம் வேணாம் சாமி, உம் சித்தம் ஆகட்டும், நீர் எதை கொடுக்கிறீரோ அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஜெபம் பண்ணு என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது, பயந்து பயபக்தியாய், ஆண்டவரே உமக்கு உகந்த வாழ்க்கை எனக்கு வேண்டும், உமது தீர்மானத்தை நிறைவேற்றவே இந்த உலகத்தில் நான் இருக்கிறேன், உமக்கு மகிமை உண்டாக்கவே எனக்கு நீர் ஒரு சரீரத்தை உருவாக்கி எனக்கு ஆவியை கொடுத்து நான் இருக்க வேண்டிய இடத்தில் என்னை வைத்திருக்கிறீர். ஆகவே நான் உமது தீர்மானத்தின்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று பயபக்தியோடு உங்களை நீங்களே பழுதற்ற பலியாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அவருடைய விருப்பத்தை உங்கள் இருதயத்தில் வைக்கிறார். உங்களுக்கு ஆசைகள் வருகிறது, விருப்பங்கள் வருகிறது, அதெல்லாம் ஆண்டவருடைய விருப்பமாகவே இருக்கிறது. அவருடைய விருப்பம் உங்கள் இருதயத்திலே வந்து இறங்கி விடுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த ஞானம் எப்படிப்பட்டது? ஆண்டவருடைய விருப்பம். ஆண்டவருடைய விருப்பம்தான் கர்த்தருடைய ஞானமாக நமக்கு வந்து விடுகிறது. ஞானோதயம் இவனுக்கு உதிச்சிருச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க. திடீர்னு ஞானோதயம் உதிச்சிருச்சு. ஆம், கர்த்தருடைய ஞானம், கர்த்தர் நமக்கு வைத்திருக்கும் தீர்மானம் தான் நமக்குள் வந்து இறங்குகிறது. அது நமக்கு ஆசையாக மாறிவிடுகிறது, விருப்பமாக மாறிவிடுகிறது. அந்த விருப்பத்தை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். பாருங்கள், ஒன்று சாமுவேல் ரெண்டு ரெண்டை வாசித்து பாருங்கள். அதிலே பிள்ளை இல்லாமல் இருந்த, மலடியாயிருந்த, எல்லாராலும் கேவலமாக பேசப்பட்டு இருந்த அன்னாள் எப்படி தன்னுடைய இருதயத்தை திறந்து பேசுகிறாள். உம்மை போல பரிசுத்தமானவர், பரிசுத்தம் உள்ளவர் யாரும் இல்லை அப்பா, யாரும் இல்லை. எனக்கு அந்த பரிசுத்தம் வேண்டும்.
உமது பரிசுத்தத்தினால் நான் நிரம்பி இருக்க வேண்டும். உம்மை போல யாரும் இல்லை. எனக்கு நீர் வேண்டும் அப்பா, நீர் வேண்டும் அப்பா. எனக்கு பிள்ளை இல்லை, உண்மைதான். ஆனால் எனக்கு வேண்டியது நீர். கண்மலையாக நீர் எனக்கு இருப்பீரே. எனக்கு நீர்தான் வேண்டும் அப்பா, எனக்கு நீர்தான் வேண்டும். உமது பரிசுத்தம் தான் வேண்டும். அவள் தேவனுடைய பரிசுத்தத்தை நாடினாள். ஆகவேதான் பரிசுத்த ஆவியானவர் அவள் மீது இறங்கினார். பரிசுத்த ஆவியானவரே அவளுடைய கர்ப்பத்திலே ஒரு குமாரனை உற்பத்தி செய்தார். அந்த குமாரன் தேவாதி தேவனுடைய தீர்க்கதரிசியாக இருந்தார். சாமுவேலுடைய வாழ்க்கையில் பாருங்கள், ஒரு உலக பிரகாரமான ஆசையே இல்லை. ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும், தேவனுடைய வார்த்தையை பேசும் உன்னத தீர்க்கதரிசியாக இருந்தார். ரெண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணத்தக்கதான அதிகாரத்தை உடையவராக, தேசத்தின் தலைவராக இருந்தார். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்கள் அவருடைய வார்த்தையின்படி நடக்கும்படியான அதிகாரம் உடையவராக இருந்தார். இதெல்லாம் எப்படி உருவானது? ஒரே ஒரு தாய், மலடியாய் இருந்த தாய், எல்லாராலும் கேவலமாய் நடத்தப்பட்ட தாய், ஆண்டவருடைய பரிசுத்தத்தை ஆண்டவரையே விரும்பின படியினால் ஆண்டவருடைய தீர்மானம் அவளுடைய இருதயத்திலே விருப்பமாக இறங்கியது. நாட்கள் போனாலும் ஏற்ற சமயத்திலே அவள் ஜெபத்திற்கு பின்னதாக ஒரு குமாரன் அவளுடைய கர்ப்பத்திலே தோன்றும்படி ஆண்டவர் செய்தார். தீர்க்கதரிசியை பெற்றெடுத்தாள். என்னுடைய பாட்டியம்மாவும் அப்படித்தான். பதினாறு வயதில் கர்ப்பம் தரித்தார்கள். தாத்தாவோ மிலிட்ரிக்கு போய்விட்டார்கள். அவங்க போனது எங்கள் பாட்டியம்மாவுக்கே தெரியாது. வீட்டில் அவ்வளோ வறுமை. எப்படியாவது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று மிலிட்ரிக்கு ஓடிவிட்டார்கள். அந்த நேரத்தில் தனிமையாக கர்ப்பத்திலே குழந்தையை வைத்துக்கொண்டு அவர்கள் தவித்தார்கள். ஆனால் ஒரு நாள் எழுந்து ஆலயத்திற்கு போனார்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே வெறும் காலியாக இருந்த அந்த ஆலயத்திலே அவர்கள் இருதயத்தை ஊற்றினார்கள். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் குழந்தையை நீர் கொடுப்பீர் என்றால் இந்த பிள்ளையை நான் உமக்கென்று தீர்க்கதரிசியாக உலகமெல்லாம் போய் உம்மை குறித்து சாட்சி சொல்லும்படியாக நான் பிரதிஷ்டை செய்வேன் சுவாமி, எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபம் பண்ணினார்கள். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என் கணவரும் எங்கே போனார் என்று தெரியவில்லை. ஆண் குழந்தை பிறந்தார். dhinakaran என்ற பெயரை இட்டார்கள். அதற்குள் என் தாத்தாவும் வந்துவிட்டார்கள் என்று உலகம் போற்றும் அன்பின் அப்போஸ்தலனாக இந்த பூமியிலே அவர்கள் நடந்து எத்தனை கோடி மக்களுக்கு ஆசீர்வாதமாக விளங்கும்படி பரம்பரை பரம்பரையாக அந்த அன்பை ஜனங்களுக்கு கொண்டு வரும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய விருப்பம், அவரே விரும்பும் ஆவி உங்களுக்குள் இறங்குவதாக. அப்பொழுது நீங்கள் விரும்புகிறது அத்தனையும், பயபக்தியோடு விரும்பும் அத்தனையும் ஆண்டவர் நிறைவேற்றுவார். வேறு விருப்பமே உங்களுக்கு இருக்காது. ஆண்டவர் தீர்மானம் நிறைவேற வேண்டும் என்று இருக்கும். ஆயிரம் மடங்கு அந்த தீர்மானம் நிறைவேறின பிறகு உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். எங்கள் குடும்பத்தை உயர்த்தின ஆண்டவர் ஒரு கிராமம் சுரண்டை என்னும் சிறு கிராமத்தில் இருந்து உலகமெல்லாம் ஆண்டவருடைய மகிமையை கொண்டு வந்த சகோதரன் dhinakaranஐ ஆயிரம் மடங்கு, ஏன் பத்தாயிரம் மடங்கு உயர்த்தி வைத்து என் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சொத்தாக கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கும் அப்படியே செய்வார். தைரியமாக இருங்கள். இந்த நாளில் ஆண்டவருடைய கரங்களில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். பயபக்தியோடு அவரை தேடுங்கள். அவருடைய தீர்மானம் உங்கள் இருதயத்திலே உதிக்கும். அந்த விருப்பம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். ஆயிரம் மடங்கு உயர்வீர்கள். ஆசீர்வதியும் சுவாமி. குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்பொழுது கர்ப்பத்திலே குழந்தை உருவாகும்படி செய்யும். அந்த குழந்தைகள் தீர்க்கதரிசிகளாக உருவாகட்டும். தீர்க்கதரிசிகளாக உலகத்திற்கு உம்மை கொண்டு வரட்டும். ஆயிரம் மடங்கு இவர்கள் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருப்பதாக.